மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று, பாவம் மனிதன் நினைப்பதுண்டு, வாழ்வு நிலைக்கும் என்று.
உலகத்திலே மனிதனாக பிறந்தால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று விதி இருக்கிறது.
உண்மைதான் அத்தா.
எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்று நினைத்த பாவிக்கு ஏற்பட்ட நிலைமையை பார்த்தாயா? எப்படி எல்லாம் வாழ வேண்டும் என்று கனவு கண்டிருந்த பாவி வீதி வீதியாக சென்று பிச்சை எடுக்கும் நிலைமை ஆகிவிட்டது. சிவஞானவல்லி கண்ணே,
அத்தா, ஒரு நாட்டிற்கு இளவரசியாக இருந்து எவ்வளவு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்ட அத்தா, இந்த பாவி உங்களோடு சேர்த்து வீதி வீதியாக பிச்சை எடுக்கும் நிலைமை வந்து விட்டது அத்தா.
ஐயா அம்மா ஈ முகிட்டடியம்மா.
அப்படி இருந்தாலும் உங்களையே நினைத்து உங்களோட துணையாக வந்திருக்கிற அத்தா. இந்த பாவி என் கணவருக்காக வடியேந்தி பிச்சை கேட்கிறேன் அம்மா. உங்க வீட்டு பிள்ளையாக நினைத்து என்னுடைய கணவருக்கு கூன் புருகி குஷ்டம் பிடித்து அவரால் நடக்க முடியாத நிலையிலோ நாங்கள் இருவரும் வீதி வீதியாக பிச்சை எடுக்கிறோம் தாயே. இந்த பாவிகளுடைய நிலைமையை பாருங்கள் அம்மா. நாங்கள் உங்களுடைய பிள்ளையாக நினைத்து பசியால் வாடுகிறோம் தாயே. எங்களுக்கு பிச்சை எடுங்கள் தாயே. உங்களுடைய பிள்ளைகளாக நினைத்து எங்களுக்கு உதவுங்கள் அம்மா. அத்தா, நம் இருவருக்கு நல்ல காலம் வரவே வராதா
கண்ணே, தாய் தந்தைகள் இருந்தும் அனாதையாக வீதி வீதியாக சென்று பிச்சை எடுக்கும் நிலைமை ஆகிவிட்டது. நம் தாய் தந்தை அருகாமையில் இருந்தால் மகனே பசித்த வேலைக்கு உணவை வாரி வாரி வழங்குவாரு. இப்பொழுது வீதியிலே யாருக்கும் தெரியாமல் அனாதையாக நிற்கிறோமே கண்ணே, அனாதையாக நிற்கிறோமே.
அத்தா? காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதையா, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதையா, ஆசைகள் வேகுதையா, இங்கிருந்து நான் நினைச்சா நிம்மதியாகும் ஐயா. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதையா.
பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதையா.
அத்தா, அம்மா, இந்த பாவிக்கு உதவி செய்யுங்க தாயே. முக்குடிச்சு நான் எடுத்தேன் முத்துச்சி பிடிதானே, முத்தெடுத்து பத்திரமா
நான் எடுத்த முத்துச்சி பிடிதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ளே பத்திரமா வைத்தேனே.
முக்குடிச்சி நான் எடுத்தேன் முத்துச்சி பிடிதானே, முத்தெடுத்து
நெஞ்சுக்குள்ளே பத்திரமா வைத்தேனே.
பட்டது காணாம நானே தேடுறேன், ராத்திரியில் தூங்காம ராகம் பாடுறேன். நான் படித்த மோகனமே, நான் படித்த சீதனமே, தேன் வடித்த பாத்திரமே, தென்மதுரை பூந்தரமே, உள்ளமும் கண்ணாச்சி
காரணம் கண்ணாடி காத்திருந்து காத்திருந்து காலங்கள்
ஆண்டவா, நீரு மேல நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தா அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீதான்.
நாலு பக்கம் நான் திறந்து பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனைய ஒன்னாகும்.
நான் திரும்பி பார்த்தா அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீதான்.
நெஞ்சுக்குள்ள நீங்காம நீதான் வாழுவே.
நான்
யார விட்டு தூது சொல்லி நான் அறிவேன் உன் மனசு உள்ளமும் புண்ணாத்தி.
காரணம்
பூத்திருந்தி பூத்திருந்தி பூவிழி நோகுதையா, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகும் ஐயா. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதையா. அத்தா, வசந்த சோலைவனமாக நம்முடைய வாழ்க்கை இருக்கும் என்று நினைத்தோமே, நம்முடைய வாழ்க்கை இப்படி வறண்ட பாலைவனமாகும் என்பதை கனவில் கூட நினைத்தே பார்த்தது கிடையாது அத்தா.
கண்ணே சிவஞானவல்லி, உண்மைதான் கண்ணே.
இந்த உலகத்தில் அதோ பறக்கக்கூடிய சொந்தங்களுக்கு கூட அதன் இனத்தோடு சேர்ந்து சந்தோஷமாக பறக்கிறது அத்தா. இன்று யாருமே இல்லாத அனாதையாக இருவரும் நடுத்தெருவில் நின்று விட்டோமே அத்தா.
இந்த கோலத்திலையா நல்லா இருக்கும் போதெல்லாம் சொந்த பந்தம் வந்து பார்க்க மாட்டீங்க. இந்த மாதிரி நிலைமையில இருக்கும் போது தான் செல்ஃபி எடுப்பாங்களா? எடுத்துக்கோ எடுத்துக்கோ, பேனர் கிண்ணர் வச்சிடாத.
ஒயின் ஷாப்ல பாரு, மூணாவது ஒயின் ஷாப்பு.
கண்ணே சிவஞானவல்லி, அழுவதால் என்ன லாபம் இருக்கிறது கண்ணே?
அத்தா,
உலகமே ஒரு நாடக மேடைதான். அதில் நாம் எல்லோரும் நடிகர்கள் தான். அவரவருக்கு உண்டான பாத்திரத்தை முடித்துவிட்டு ஒருவர் பின்னே ஒருவர் செல்வது முறைதான் கண்ணே. அழ வேண்டாம். நாம் பிறக்கும் போதே ஆண்டவன் தலையில் இப்படியெல்லாம் எழுதியிருக்கிறான் போல் தெரிகிறது கண்ணே. அழ வேண்டாம். வீதி வீதியாக சென்று பிச்சை எடுத்து அடுத்த வேளை சாப்பாட்டிற்கு உணவுக்கு வழி இல்லாமல் இருக்கிறோம் என்று கவலை வேண்டாம். நான் இருக்கிறேன் கண்ணே, நான் இருக்கிறேன்.
அப்படியா அத்தா?
என் உயிர் இருக்கும் வரை நான் உன்னை காப்பாற்றுகிறேன் கண்ணே. சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
அவர் ஆசிரியர் ஆசிரியரா?
நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
அவர் ஆசிரியரா?
சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
சமரசம் உலாவும் இடமே. நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. நம்
நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
ஜாதியில் மேலோர் என்றும் தாழ்ந்தவர் கீழோர் என்றும் பேதமில்லாது எல்லோரும் முடிவில்
சேர்ந்திடும் தானே எல்லோரும் முடிவில் சேர்ந்திடும் தானே.
தொல்லை இன்றியே வாழ்ந்திடும் நீதி உலகினிலே இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம்.
சமரசம் உலாவும் இடமே. வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.